ஆலங்குளத்தில் 1 to 1 அரசு பேருந்து நின்று செல்ல நடவடிக்கை. ஜமாபந்தியில் தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் ஆலங்குளம் நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயலாளர் எம்.எஸ். சுப்பையா கோரிக்கை. ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் ஜமாபந்தியில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோரிடம் ஆலங்குளம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் நகர செயலாளர் சாமானியன் எம்.எஸ். சுப்பையா கோரிக்கை மனு வழங்கினார். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வளர்ச்சி அடைந்து வரும் மிகப்பெரிய நகரமாகும். ஆலங்குளத்தில் அரசு அலுவலகங்கள், அரசு மற்றும் தனியார் வங்கிகள், பள்ளி கல்லூரிகள் உட்பட பல்வேறு தொழில் நிறுவனங்கள் அமைந்துள்ளது. ஆலங்குளம் வருவாய் ஈட்டக்கூடிய சிறந்த தொழில் நகரமாக விளங்கி வருகின்றது. ஆலங்குளத்திலிருந்து பல்வேறு பணி நிமித்தமாக தினமும் ஏராளமான மக்கள் நெல்லை, தென்காசிக்கு சென்று வருகின்றனர். திருநெல்வேலி தென்காசி வழித்தடத்தில் 1 to 1 அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த பேருந்து ஆலங்குளத்தில் நிற்பது இல்லை. இந்த வழித்தடத்தில் அரசு பேருந்து தடம் எண் 121 குறைவான எண்ணிக்கையில் இயக்கப்பட்டு வருவதால் அவசர பணி நிமித்தமாக நெல்லை மற்றும் தென்காசிக்கு செல்ல மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றார்கள். இதனால் அரசு அலுவலர்கள், பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆலங்குளத்தில் 1 to 1 அரசு பேருந்து நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேபோல் திருநெல்வேலி தென்காசி மார்க்கமாக இயக்கப்படும் அரசு பேருந்து தடம் எண் 121 கூடுதலாக இயக்க வேண்டும். ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி முன்பு அனைத்து பேருந்துகளும் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை மனுவில் கூறப்பட்டிருந்தது.